அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசனையர்களுக்கு உறவோடு சில காலம் பிரிவோடு சில காலம் என தத்தளித்துக் கொண்டிருக்கும் ரிஷபராசனையர்களான உங்களுக்கு புதிய யோகங்கள் நிறைந்த குரு உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில ரிஷபராசனையர்களான உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த குரு பகவானுடைய உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுன ராசியில் சஞ்சரித்து வரும் குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக ரிஷபராசனையர்களுடைய வாழ்வில் இந்த குரு பகவானுடைய உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசனையர்களுக்கு குரு பகவானுடைய உச்ச பெயர்ச்சிக்கு முன்னர் குரு பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். குரு என்றால் ஆன்மீகத்தில் இருட்டை நீக்குபவர், தெளிவை உண்டாக்குபவர் என்று பொருள். ஜோதிடத்தில் இந்த குணத்திற்கு உரியவராக குரு திகழ்கிறார். சூரியனிடமிருந்து ஒளி பெற்றாலும் சூரியனின் பார்வையை விட குருவினுடைய பார்வைக்கு சிறப்பு அதிகம். செல்வத்திற்கு காரகரான குரு இருக்கிறார். எங்கெல்லாம் அபரிமிதமான செல்வம் இருக்கிறதோ அங்கெல்லாம் குருவினுடைய ஆதிக்கம் இருக்கும். காலபுருஷனுக்கு 9ஆம் அதிபதியான அவரே மோட்சஸ்தானத்திற்கு அதிபதியாகிறார். பாக்கியங்களை அனுபவிக்க செய்யும் அவரே மோட்சத்தை தரும் ஞானத்தையும் வழங்குகிறார். 9, 12 இணைப்புகள் இதை காட்டுகின்றன. பெரும் செல்வத்திற்கு அதிபதியானவர் ஒரு கட்டத்தில் தூக்கி போட்டுவிட்டு இறைவனை சென்று விடுகிறார். இதற்கு குருவோடு சனியும் கேதுவும் துணை புரிய வேண்டும். ஜோதிட சாஸ்திரத்தில் பெரும்பாலான கிரக பார்வையால் தோஷங்களை தான் செய்யும். குருவை தவிர எந்த கிரகங்களும் தோஷ நிவர்த்தி செய்யும் ஆற்றல் இல்லை. எனவேதான் ஜாதக தோஷத்தை சொல்லும் பொழுது குருவினுடைய பார்வை இருந்தால் தோஷ நிவர்த்தியை காட்டுவதாகும். குறைந்தபட்சம் பரிகாரத்திற்கு கட்டுப்பட்ட தோஷமாகவும் சொல்கிறார்கள். இந்த சக்தி வேறு கிரகங்களுக்கு கிடையாது. தோஷ அளவை குறைப்பதும் பரிகாரம் பலிக்கும் என்று பார்ப்பதும் குருவினுடைய பார்வையின் அளவை விசேஷத்தையும் பொறுத்துதான். வளர்பிறை சந்திரன், பாவிகள், சம்பந்தமில்லாத புதன், சுக்கிரன் போன்றோர் பார்வையோடு கலந்த குருவினுடைய பார்வைக்கு வீரியம் அதிகம். சனியுடைய பார்வை, ராகு கேதுக்களின் ஆதிக்கம், அஸ்தாங்க தோஷம், பகை, நீச்சம் போன்ற பலவீனங்கள் இருக்கும்போது பார்வையின் சுபத்தன்மை குறையும். ஆனால் ஒன்று, குருவினுடைய பார்வை பலனளிக்காமல் போகுமே தவிர தீமையை என்றென்றும் செய்து விடாது. மற்ற கிரகங்களுக்கு குருவினுடைய பார்வைக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். எனவேதான் ஜோதிட சாஸ்திரத்தில் அவரை பூரண சுபகிரகமாக சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட குரு பகவான் தற்போது மிதுன ராசிக்கிலிருந்து கடகராசிக்கு அதிசாரமாக பெயர்ச்சியாகி அங்கு உச்சம் பெறுகிறார். இதன் காரணமாக ரிஷபராசனியர்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இத்தருணங்களை பொறுத்த வரைக்கும் அதிசார கதியில் அங்கு செல் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரனுக்கு குரு பகை கிரகம் ஆவார். இருந்தாலும் குருவினுடைய பார்வை சகல தோஷங்களை அகற்றும் என்பதால் அவரது பார்வை பதியும் இடங்கள் அத்தனையும் புனிதமடைகிறது. அதன் விளைவாக எண்ணற்ற நற்பலன்கள் உங்களுடைய இல்லம் தேடி வரலாங்க, முன்னேற்றம் தரும். குரு பகவானை இக்காலத்தில் முறையாக நீங்கள் வழிபடுவது நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம குருவினுடைய பார்வை பலத்தால் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. கருத்து வேறுபாடு அகலும். வெளிநாட்டிலிருந்து வரும் அழைப்புகளை ஏற்றுக்கொள்வது பற்றி யோசிப்பீங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசனையர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த ஒரு தருணமாக தான் குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்தில் கூடுதல் சம்பளம் உங்களுக்கு குதூகலமான சூழ்நிலையை உருவாக்குங்க. காரணமே இல்லாமல் உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. உங்களுக்கு இடையூறாக இருந்தவர்கள் இப்போ விலக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்கள்ல கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் கவனம் செலுத்துவீங்க. நீண்ட நாள் எண்ணங்கள் இப்போது நிறைவேறக்கூடிய ஒரு தருணம் என்றுதாங்க சொல்ல வேண்டும். தொழிலில் புதிய கூட்டாளிகள் வந்து இணைவாங்க. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக நடைபெற்ற பஞ்சாயத்துக்களுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்த ஒரு தருணமாக தான் குரு பகவானுடைய இந்த அதிசார உச்ச பெயர்ச்சி காலகட்டம் ரிஷபராசனையர்களுக்கு அமையிருக்கு. இந்த குரு பகவான் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இத்தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்ட கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. குரு சந்திர யோகத்தோடு இத்தருணம் ஆரம்பமாகுது. இதன் காரணமாக ரிஷபராசனியர்களான உங்களுக்கு பொருளாதார நிலை என்பது திருப்திகரமாக இருக்குங்க. புகழ் கூட இருக்கு. புனித பயணங்கள் உண்டு என்பதையும் கிரக நிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. நல்ல சந்தர்ப்பங்கள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்குங்க. அரசியல் மற்றும் பொது நலத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பாதை புலப்படக்கூடிய ஒரு தருணம் என்று தாங்க சொல்ல வேண்டும். வாகன யோகமும் தொழில் ரீதியாக எடுத்த முயற்சியில் நல்ல ஒரு வெற்றியும் கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது துலாம் ராசியில் செவ்வாயோடு புதன் இணைந்து சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 2, 5 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் 6ஆம் இடத்திற்கு வரும்போது உத்தியோக நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்குங்க. பொருளாதாரத்தில் நிறைவு ஏற்பட இருக்கு. மற்றவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் நற்பலன்கள் உங்களுக்கு நடைபெற இருக்குதுங்க. உங்களிடம் நீண்ட கனவுகள் நனவாக இருக்கு. பெரிய மனிதர்களின் உதவியால் பிரச்சனைகள் படிப்படியாக நீங்குங்க. பிள்ளைகளுடைய வருங்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கை கூட இருக்கு. குறிப்பு ரிஷபராசினியர்களான நீங்கள் வீடு வாங்குவது, இடம் வாங்குவது அல்லது மனை வாங்குவது சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வருபவர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. மறைந்த புதனால் நிறைந்த தனலாபம் உண்டு என்பதால் பொருளாதார நிலை உச்சமடைய இருக்கு. எனவே கூடுமான வரைக்கும் நீங்கள் புது முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம கடன் சுமை குறைய வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமா தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. குறிப்பா இந்த சனி பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கும்பராசியில் சனி பகவான் வக்ரம் பெற்றே சஞ்சரிக்கிறார். அதாவது கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த காலகட்டம் முழுவதும் வக்ர இயக்கத்தில் இருக்கிறாருங்க. உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி பகவான். பாக்கியஸ்தான் அதிபதி வக்ரம் பெறுவது என்பது சில காரியங்கள்ல திடீர் திடீரென மாற்றம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த மாற்றங்கள் உங்களுடைய முன்னேற்றத்திற்கான ஒரு வழியாக அமையிருக்கு. அது மட்டும் இல்லாம இவ்வளவு நாட்களாக குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இந்த குரு பகவானுடைய அதிசார உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல உங்களுக்கு எதிர்பாராத பல நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. யாத்திரை, தெய்வ தரிசனம் கிடைக்க இருக்கு. தொழிலில் நீங்கள் எதிர்பாராத முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், அபிப்பிராய பேதங்கள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுடைய வேலை நிமித்தமாகவோ எந்த ஒரு முயற்சியையும் மேற்கொள்ளாமல் ஏதோ ஒரு தடங்கல்கள் தாமதத்தால் அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பூர்வீக சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் ரிஷபராசனியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு என்பதையும் கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. எந்த ஒரு முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைங்க. ரிஷபராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பகவானுடைய உச்ச பெயர்ச்சி நிகழக்கூடிய தருணங்கள்ல சுபகாரிய நிகழ்ச்சி இல்லத்தில் நடைபெற இருக்குதுங்க. இதன் காரணமாக கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா என்று கேட்டீங்கன்னா நிச்சயமாக இல்லை. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால உங்களுக்கு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. ரிஷபராசனையர்களுக்கு இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமை இல்ல திருக்கோவிலுக்கு சென்று தட்சிணாமூர்த்திக்கோ அல்லது குரு பகவானிற்கு தீபம் ஏற்றி வைத்து வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.